வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமான வண்டி பாருங்க. மைக்கு நிறைய பேர் கேட்டாங்க வண்டியை. பதினாறு சிங்கிள் ஓனரு. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு நாலாயிரரூபா நாலே முக்கால் ரூபா போகிற வண்டி நான் மூணே கால் ரூபா போட்டேன். அண்ணன் எத்தனை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆகுமானாரு. முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டேன். நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும். உண்மையாக சொல்கிற மாதிரி ரொம்ப தங்கமான குணம் ஐயாவுக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ரெண்டு பேரும் மரும் பிள்ளை. இவங்க வந்து அவங்க இதாக பாருங்க. பிள்ளைங்க அது மாதிரி இருக்கணும். பிள்ளைங்க கூட அப்படி பார்த்து தெரியல. உண்மையாக கூடவே வந்து அப்பா அம்மா மாரி இருந்து அழகாக எடுத்து கொடுத்தாங்க பாருங்க. நல்லா இருக்கணும். ஒரு கவர்மெண்ட் வாத்தியார் ரிட்டைர்மெண்ட் ஆச்சு ஐயா.
ம்
ரொம்ப சந்தோஷம் ஐயா. எங்கேருந்து வந்து சொல்லுங்க ஐயா.
நான் சென்னையிலேருந்து வரேன். சென்னை பொன்னேரி. தம்பி வீடியோ நிறைய பார்ப்பேன். எங்கள் வீட்டுக்காரமும் பார்ப்பாங்க. அவர் பேசுகிறதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. வந்தோம், கார் பிடிச்சிருந்துச்சு. நல்லா குறைச்சி எடுத்து கொடுத்தாங்க. எல்லோரும் வாங்க, தம்பிகிட்ட வந்து கார் வாங்க.
ரைட் ஐயா, ரைட் ஐயா. சொல்லுங்க ஐயா, எங்கே தர சொல்லுங்க ஐயா. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
பேசுங்க பேசுங்க.
எங்கே தர சொல்லுங்க, என்ன ஊரில்? உண்மையில நல்லா இருக்கணும். இப்போ வந்து நம்ம கடைக்கு வந்து ஜெபம் பண்ண போகிறாங்க. ஜெபம் பண்ணுங்க ஐயா.
ம் சொல்லுங்க, பேசு பேர் பண்ணு.
சொல்லுங்க. இப்படி இப்படி எப்படி திரும்பி சொல்லுங்க ஐயா. இப்படி சொல்லுங்க, இப்படியே திரும்பி சொல்லுங்க.
ஆ
அப்படியே சொல்லுங்க, நான் பிடிச்சிக்கிறேன்
ம்
தாசன் பேராலே ஆமென். மிக உறக்கமுள்ள தாயே, தொடக்கமாக ஓடி வந்தோம். உடைய வார சகாய முண்டாட்ட கேட்ட ஒரு நாள் கைப்பட்டதாக ஒருபோது உலக செலவு கண்ணித்திரளும் கண்ணுடைய ராக்கினான கண்ணிகையின் தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏற்பட்ட திருப்பாத்த வேண்டியிருக்கிறோம். பெருமூச்சடைந்த பாவிகளால் நான் தியாத்தை காத்துக்கொண்டு சமூகத்தில் இருக்கிறோம். அவதரித்த வாத்தின் தாயேன் மண்டாட்ட பிறக்கன்யாம் தய பிறகு கேட்டதும் தாயே ஆமென். தாசன் பஸ்தான் பேராலே ஆமென்.
சொல்லு.
பாருங்க.
தம்பியோட கடை வந்து அவர் தொழில் நல்லா முன்னேறி நல்லா பெரிய ஆளாக வரணும்.
ரைட் ரைட் ஐயா. எல்லாம் வரலாம் ஐயா வண்டி வாங்குறதுக்கு. அது மட்டும் சொல்லுங்க ஐயா.
எல்லாரும் வாங்க, நம்பி வாங்க.
எல்லாம் நம்பி வாங்க.
ம்
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்க, அருமையான வண்டி நச்சுன்னு பாருங்கள், சூப்பரான வண்டி. ஆனால் யார் யாரும் வந்தாங்க. ஆனால் யாருங்க கிடைக்கல, உங்களுக்கு தான் இருக்கு கிடச்சிச்சு.
ரொம்ப நாள் ஒரு மாதம் மேலே நிற்கிதுல வண்டி.
ரேட்டு செட் ஆகாது இருந்தாங்களா? ரேட்டு பார்த்து கொடுத்துட்டோம். ஒருத்தர் பணத்தோட தான் வந்தாங்க, கொடுக்கல அவங்களாம். உங்களுக்கு தான் வரணுங்குது. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக ரெண்டாயிரத்தி பதினேழு இண்டிகா பாருங்கள், சரியான வண்டி. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என் வீடியோ எம்மா நல்லா பாருங்கண்ணா. எம்மா வீடியோ எம்மா நல்லா பாருங்க. வீடியோ ஒரு மாதம் பார்த்துக்கிறீங்க.
நான் ஒரு ஒரு மாசமாக பார்த்துட்டு இருக்கேன்.
வந்து பார்த்து செஞ்சி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஊர் சொன்னீங்கன்னா ஒட்டம்பட்டு.
ஒட்டம்பட்டு.
அங்கேருந்து வந்து பார்த்து பேசியிருக்கா பாருங்க. ரெண்டு மூணு கன்சல்டிங் போயிருக்காங்க. அதேமாதிரி ஒரு ஃப்ரெண்டு எடுத்து கொடுத்துட்டாங்க. வண்டி செட் ஆகலை. அம்மட்டு அதெல்லாம் வேணான்னு விட்டுட்டு யாரையும் நான் கூட்டின்னு வரல, நான் மட்டும் வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, இவர் வண்டியை வந்து பணத்தை கட்டி எடுத்துகிட்டு இருப்பார் வண்டியை. நல்லா இருக்கணும், மேன் மேலே வரணும். அண்ணன் எங்கேருந்து வர பேசுறது எங்கேருந்து சொல்லுங்க.
நான் விழுப்புரம் செஞ்சி ஒட்டம்பட்டிலேருந்து வந்துகிட்ருக்கேன். நிறைய வண்டி தேடினேன், கிடைக்கல. இவர் அண்ணங்கிட்ட வந்தேன், வண்டி கொஞ்சம் பேசி கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு. வண்டி நல்லாவும் இருக்குது. மேல் மேலும் இவர்கிட்ட நான் வண்டி வந்து நிறைய ரெக்கமெண்டேஷன் பண்ண விரும்புகிறேன்.
Right right.
Okay.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு வரலாம்.
ஆ வரலாண்ணா, தாராளமாக வரலாம் வரலாம்.
என்ன என்ன இருக்கும்? என்ன மெடிக்கல்
நான் மெடிக்கல் வச்சுட்டு இருக்கேன். ஒட்டம்பட்டு ஒட்டம்பட்டு ஓம் சக்தி மெடிக்கல். ஆ ஓகே.
அண்ணன் பாருங்க, நம்ம செஞ்சி பக்கத்தில் ஒட்டம்பட்டு ஓம் சக்தி மெடிக்கல் வேணுன்றாங்க, பார்த்து இது பண்ணிங்க. மாத்திரை டேப்லெட் எது ஒன்று. இப்போ முக்கியமாக வந்து வாங்கிறதுக்குன்னா எங்கள் வீட்டுக்காரம்மா ஒரு கன்சீவாக இருக்காங்க. அது வந்து அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் டெலிவரி ஆகிறதுக்கு போகிறதுக்கு கார் மெயினாக எடுத்தார். உண்மையானா?
ஆமாண்ணா.
ரைட்டா. நல்லா இருக்கணும், மேன் மேலே விளாடணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் சார். பதினேழு மாடல். இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரூபாய் ரெண்டே கால் ரூபாய் விற்கிற வண்டி. அண்ணன் பாருங்கள், ஒன்று பத்துக்கா ஒன்று இருபது. இவர் வந்ததே ஒரு ரூபா தான். ஒரு ரூபா தானே வந்த பட்ஜெட்டியா? ஒரு ரூபா பட்ஜெட் தான் வந்தார். ஒரு ரூபா வந்தார். பதினேழு மாடல் யாரும் இந்த ரேட்டில் தரவே மாட்டாங்கண்ணா. சீப்பு பெஸ்ட் எடுத்து கொடுத்த பாருங்கண்ணா. அருமையான வண்டி. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. நேற்று போட்டேன், ஒரு மூணு வண்டியில் போட்டது. இந்த வண்டி லாஸ்ட்டாக போட்டேன். அண்ணன் வந்து புதுக்கோட்டை, புதுக்கோட்டை ஒரு டவுன்லேயே இருக்கீங்களா?
புதுக்கோட்டை டவுன் டிவிஎஸ்.
டிவிஎஸ் டிவிஎஸ்னு ஒரு ஊருக்கு தான், அங்கேயே தான்.
ம்
அங்கேயே வந்து பார்த்து எடுத்துட்டாப்புல. அப்பா புள்ள ரெண்டு புள்ள ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து பார்த்து அப்பா டிரைவர் அவர், பிள்ளை கொச எடுத்துக்கிறாரு பாருங்க. பாருங்க, மொத்தம் நேற்று எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க அங்கேருந்து நீங்கள்?
இப்போ பத்து மணிக்கு கிளம்பிப்போம்.
பத்து மணிக்கு ஃபோன் பண்ணார். பத்து மணிக்கு பண்ணார் நமக்கு?
பண்ணார் பண்ணார் ஏழரை மணிக்கு ஃபோன் பண்ணார்.
கிளம்பி பண்ணார். இங்கே வந்து ரூம் போட்டு ரூம் போட்டு தங்கிட்டீங்களா? வேலூர்ல ரூம் போட்டு தங்கிட்டீங்களா?
சார் காலை ஆறு மணிக்கு வந்துட்டோம் இங்கே.
வண்டி இல்லைங்க.
ம்
சொல்ல எங்கே தர சொல்லலாம் நீங்கள்? எங்கே தர சொல்லுங்கள்.
ஆ வணக்கண்ணே, நான் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். பேர் சூர்யா, ஏசி மெக்கானிக்காக இருக்கேன். நைட்டு பத்து மணிக்கு கா ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். வண்டி நல்லா இருக்குது, ஓட்டி பார்த்துருக்கோம், சூப்பராக இருக்குது. இங்கே நீங்களும் வேணால் இங்கே வந்து எடுக்கலாம் நீங்களும்.
அதை எடுக்கலாம்.
ம் கண்டிப்பாக.
சொல்லு பேசிட்டார். நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். பாருங்கள், எங்கேருந்து எம்மத்தில் அங்கேருந்து புதுக்கோட்டையில் வண்டி எங்கிறது ஏசி மெக்கானிக்கு எலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துறேன். உண்மையிலே சொல்ல பாருங்க, அவர் தொழில் வந்து இன்னும் மேல் மேலே வளரணும், நல்லா இருக்கணும். அப்பா அப்பா டிரைவர் அவர், நீ மட்டும் ஏசி மெக்கானிக்கா?
அப்பா தான் டிரைவர். ஆமாம், ஏன் மெக்கானிக்.
நல்லா போ ராஜா, சூப்பராக நல்லா படிச்சியா?
ம் ட்ரிப்பிள் மெக்கானிக் முடிச்சிருக்கேன்.
எவ்வளோ படிச்சிருமா? ரைட் ராஜா, நல்லா கை தொழிலே தெய்வம் பண்ணு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படி சுற்றி காமிச்ச இப்போ டெம்போ டால் ஒன்று பாருங்கள். அதில் பார்த்தா டாட்டா சுமோக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும் சுமோ. பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனரு. அது நிற்கிற அவங்க அப்பா இருக்கிற இப்போ வந்தா அப்பா புள்ள ரெண்டு பேரும் கம்பெனியில் வேலை செய்கிறாராம். லீவ் போட்டு வந்துட்டு இருக்கிறார், உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது பாரு.
ஆ இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக ஃபோர்டு ஃபிகோ பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஷாப் வீடியோ போட்டிருந்தேன். இது கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொன்னாங்க. அப்புறம் ரெண்டே கால் ஆக்கினாங்க. அண்ணன் வந்து எத்த ஒன்று ஆனால் ஒரு ஒன்று முப்பதுக்கு ஆகுமான்னு கேட்டார். அவர் ஒன்று நாற்பத்தஞ்சு பேசி எத்தாரு பாருங்கள். நல்ல வண்டி, தரமான வண்டி. அண்ணன் எங்கேருந்து வந்தால் பார்த்தீங்கன்னா திருத்தணி பக்கத்தில் என்ன ஊர் சொன்னீங்கன்னா தெக்லூர்.
தெக்லூர்.
தெக்லூர் நிறைய வண்டி கொடுத்துருக்காங்க அண்ணா.
ஆ,
அங்கே வந்துடுறாரு. எங்கே தர சொல்ல பாருங்க, சொல்லுங்க எங்கே தர சொன்னேன்
திருத்தணி பக்கத்தில் தெக்லூர்லேருந்து வரேங்க. இந்த வண்டியை வந்து நான் நேற்று ஷாப் வீடியோ போடும்போது பார்த்தேன். பார்த்துட்டு அண்ணங்கிட்ட வந்து பேசினேன். பேசினோன்னா அவர் இல்லைங்க ரொம்ப க கம்மியாக கேட்குறீங்க வராதுன்னாரு. அப்புறமா திருப்பி இல்லைண்ணா பார்த்து எடுத்து கொடுங்க அப்படின்னேன். அப்புறம் அவரே என்ன பண்ணாருன்னா கஸ்டமர்கிட்ட பேசி நாங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தோமோ அந்த அளவுக்கு அவர் வண்டி எடுத்து கொடுத்தாருங்க. அதனால் சரவண அண்ணனுக்கு ரொம்ப ச நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. வண்டி நல்லா இருக்குது, பார்த்து பிடிச்சோம். நானும் எங்கள் மச்சான் ஜான் அவர் வந்து பார்த்து எடுத்தோம். பையன் பிரசாத்ன்றவர், நாங்கள் எல்லோரும் வந்து பார்த்தோம். அண்ணன் பார்த்து எல்லாத்தையும் நல்லா எடுத்து கொடுத்தாருண்ணா. அதனால் எல்லோரும் வாங்க, அண்ணங்கிட்ட வந்து பேசி எடுத்துன்னு போங்க. வண்டியை நல்லா பார்த்து எடுத்து கொடுக்குறாருண்ணா. நன்றிண்ணா.
பாருங்க. அண்ணன் தான் மெயினாக இது வண்டி வியாபாரத்துக்கு காரணம் அண்ணன் தான். சொல்லுங்க எங்கே தர சொல்லுங்க.
நாங்கள் திருத்தணிலேருந்து வரோம். எங்கள் மாமா வண்டி வேணும்னாரு. நம்ம வாலாஜாவுக்கு போகலாம், இது ஆற்காடுக்கு அண்ணன் சரவணனுங்கிறாருன்ட்டு வந்தோம். நல்ல வண்டியை எங்களுக்கு எடுத்து கொடுத்தாரு. எங்களுக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. எங்களுக்கு எந்த ஒரு மனசு கஷ்டமும் இல்லை. வண்டி நல்லா இருக்குது, நல்லாவும் எடுத்து கொடுத்தாரு.
எல்லாம் வரலாமாண்ணா வண்டி
உங்களுக்கு எல்லாரும் வந்து இங்கே அண்ணங்கிட்ட வண்டி எடுங்க, நல்லா சந்தோஷமாக இருக்குது.
அருமையான வண்டி பாருங்கள், சூப்பராக உள்ள இன்ட்ல காட்டுறேன் பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே வரேங்க பாருங்க. சூப்பரான வண்டி பாருங்க, அருமையான வண்டி. உள்ள சீட் கவரு, இன்ட்ரியலு, ஏசிலாம் கூட பக்காவாச்சு. இது ஒரு கேஸ் ஒரு ஐநூறுபா டாப் அப் பண்ணேன், இன்னும் சூப்பராகிடுச்சு வண்டி.